அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க குருவே துணை. Nextgen TV நேயர் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கத்துடன் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இந்த நியூ இயர் அப்படிங்கும்போது நமக்கு ஜனவரியிலேருந்து உங்களுக்கு டிசம்பர் வரையிலும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் மேச முதல் மீனம் வரை என்னென்ன நமக்கு நிலைப்பாடுகள் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் வரிசையாக சொல்லிட்டு வரப்போகிறோம். அதில் வந்து நம்மளுடைய ஒவ்வொரு விஷயமும் என்னென்னா கோச்சார கிரகத்தை வச்சு தான் நம்ம சொல்கிறோம். ஜனன ஜாதகத்தில் உங்களுடைய கிரகத்துடைய அமைப்பு நிலைப்பாடுகள் என்னன்னு கவனிக்கணும், தசாபுத்தி என்னன்னு கவனிக்கணும். இந்த கோச்சார கிரகத்திலேயே ஆண்டு பெயர்ச்சியாக பெயரக்கூடிய குரு பகவான் இப்போ மிதுனத்தில் இருக்கார் காமனா. அப்போ மூன்றாம் பாவகத்திலேருந்து நாலாம் பாவகம் கால சக்கரத்துக்கு அப்படின்னு சொல்லுவோம். அப்போ மிதுனம் கடகம் ரெண்டு விஷயமா எடுத்து ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நம்ம சொல்லுவோம். அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அமைப்பில் வந்து குரு பகவான் என்னதுங்க, குழந்தை, கல்வி, தொழில், திருமணம் எல்லாமே நம்ம எடுத்துக்கலாம். இதே தொடர்ந்து சனி பகவான் பார்த்தீங்கன்னா தொழில், ஆயில், அவர் மீனத்தில் பயணிச்சிட்டு இருக்கார். ஸோ இப்போ ராகு கேது பயிற்சி அப்படிங்கும்போது டிசம்பர் லாஸ்ட்ல வந்துருங்க. அப்போ ராகு கேதுங்கும்போது காலசக்கரத்துக்கு ஐந்தாம் பாவகத்தில் கேது பகவானும், பதினோராம் பாவகம் கும்பத்தில் என்ன இருக்குதுங்க, ராகு பகவானும் பிரவேசிச்சிட்டு இருக்கார். அப்போ ராகு கேது சனி பகவான் குரு பகவானுடைய அந்த மாற்றத்தை கொண்டு இந்த ஆண்டு மேச முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலாபலன், நம்ம வாழ்க்கையில என்னென்ன ஏற்றத்தை ஏற்படுத்திக்கலாம், எப்படியெல்லாம் நம்ம வந்து வாழ்க்கையில முன்னேறிக்கலாம், அதே போல் என்னென்ன விஷயங்கள் நம்மளுடைய இந்த அதாவது தமிழ்நாடுன்னு இல்லைங்க, நம்ம இந்தியா லெவலே பல மாற்றத்தை வந்து ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள் உண்டு. அரசு அரசியல் சார்ந்த மாற்றங்கள்லாம் நிறைய வருங்க. இந்த கூட்டு அப்படிம்பாங்க, கூட்டு சேர்க்கைங்கிற மாதிரி இந்த கூட்டு படி இருக்கக்கூடிய ரெண்டு மூணு கிர ஆட்சியோட அமைப்பில் தான் இந்த ஆட்சியே அமைய போகுதுங்க. செப்ரேட் தனிப்பட்ட ஆட்சி அப்படிங்கிறது ஓட்டு லிஸ்ட்டில் வரவே வராதுங்க. நிறைய ஒரு கலவையாக தான் வரக்கூடிய அமைப்பு, பல குழு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. அதே போல் குருமார்கள், சன்னியாசிகள், சிவனடியார்கள், கோயில் பிரச்சனைகள் இன்னும் இந்த ஆண்டு கொஞ்சம் தொடரக்கூடிய அமைப்பு. கடகத்தில் உச்சம் பெறக்கூடிய குரு பகவான் அப்படிங்க ஜூன்லேருந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். ஆனால் உண்மைகள் எல்லாமே வெளிச்சத்துக்கு வரும். ஸோ ஒவ்வொரு விஷயமும் நம்ம டிஃப்ரெண்ட்டாக மேச ராசியிலேருந்து மீனம் ராசி வரையும் நம்ம அழகாக பரிகாரத்துடன், எப்பயும் நம்ம பரிகாரம் சொல்லுவோம். ஸோ பரிகாரத்துடன் நான் சொல்ல போகிறோம். தொடர்ந்து நீங்கள் வீடியோவை பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகங்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஏன்னா நிறைய வெளிநாட்டு அன்பர்களாக நிறைய இப்போ நமக்கு கால்ஸ் வருது. நிறைய நமக்கு சப்போர்ட் ஆதரவு கொடுக்குற அனைத்து நேயர்களுக்கும் நன்றியை சொல்லிட்டு ஒவ்வொரு ராசிக்கும் இன்னுமே பார்ப்போம். ரிஷபராசி நேயர்கள் அனைவருக்கும் ஹாப்பி நியூ இயருங்க. வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். மிக சிறப்பான வருடமாக ஆண்டாக உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கட்டும். வாழ்த்துக்களுடன் ரிஷபராசிக்கு இந்த வருஷம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். காத்து கடந்த விஷயங்கள் காரியங்கள் எல்லாமே சக்ஸஸ் ஆகக்கூடிய அமைப்பு. பதினோராம் இடத்துல சனி பகவான், ராகு மகரத்திலிருந்து இப்போ உங்களுக்கு ஒன்பதாம் இடம் இருக்கக்கூடிய ராகு மகரத்தில் இருக்கும்போது ஒரு பிரச்சனையை கொடுத்துச்சு. இப்போ கும்பத்தில் வந்துட்டார். அப்போ கும்பத்தில் இருக்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு பல மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிற விஷயம் மெதுவாக மெதுவாக இந்த இப்போ ஏப்ரல் மே இந்த மாதிரி இப்போ விருச்சிகம் அப்படிங்கும்போது உங்களுக்கு ஏழு, மகரம் அப்படிங்கும்போது ஒன்பது, மீனம் அப்படிங்கும்போது பதினோராம் பாவகம். இதெல்லாம் என்னன்னா நாலிலிருந்து மூணுக்கு வரக்கூடிய கேது பகவான். இதெல்லாம் பெயர்ச்சிகள் வச்சு சொல்கிறேங்க, பொதுவான பெயர்ச்சி தான். அப்போ இது டிசம்பரில் ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி உங்களுக்கு இல்லை, அப்படியே மீனத்திலேயே தான் இருக்கிறார். அப்போ குரு பகவான் வந்து என்ன அமைப்பில் இருந்து உங்களுக்கு வராருன்னா ரெண்டுலேருந்து மூணுக்கு வரார். அப்போ இதெல்லாம் யாரை பார்க்குறார்? விருச்சிகத்தையும் மகரத்தையும் மீனத்தையும். இப்படி அந்த பார்வையை தான் இப்போ சொன்னோம், புரியுதுங்களா? இந்த மாதிரி கிரகம் வந்து எப்படியெல்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம வச்சுக்கிட்டாதான் கோச்சார பலன் நம்ம சொல்ல முடியும். ஆனாலும் உங்கள் தசாபுத்தி சப்போர்ட் பண்ணால் டாப் மோஸ்ட்டுங்க, நான் தான் கிங்கு அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு பல விஷயங்களை வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய காலகட்டமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமையும் அப்படின்னு சொல்லலாம். அனுகூலமான எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இனிமேல் ஜெயம், அவமானம், கெட்ட பேர், ஏதாவது கோர்ட்டு வம்பு கேஸெல்லாம் இருந்தாலும் சரியாகக்கூடிய அமைப்பு, புதிய முயற்சிகள், புதிய பாதை இனிமே வழிவகிக்கக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள், பல பிரச்சனைகள் தீரக்கூடிய காலகட்டமாக கனவு நினைவாகுங்க. எப்படிங்க கனவு உங்களுக்கு இனிமேல் நனவாகும், பயப்பட வேண்டாம். ரிஷபராசி வண்டி வாகனம் எல்லாம் வாங்கணுமா? யோகம் உண்டு. பழைய வண்டியை தூக்கி போட்டு புதுசு வாங்கிக்கங்க, கெத்தாருங்க. நல்ல ஒரு அமைப்பு, சுகபோக வாழ்க்கை அமையக்கூடிய அமைப்பு. ரெண்டாம் தாரம் லவ் மேரேஜ் எல்லாம் சிறப்பாக இருக்குது. ஒவ்வொரு விஷயமும் இனிமேல் வெளிச்சம்தான் உங்களுக்கு. வெளியில் போகக்கூடிய அமைப்புலையும் சரி, வீட்லேயும் உங்களுக்கு மதிப்பு மரியாதை எல்லாமே, நண்பர்கள் ஃப்ரெண்ட்ஷிப்ல எல்லாம் உங்களுக்கு எப்படின்னா நல்ல விஷயங்கள், நிறைய விஷயங்கள் உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும். நல்ல புதிய நட்புகள் வரும். இந்த ராகு வந்து நிறைய உங்களுக்கு சேஞ்சு கொடுக்க போகிறார். நிறைய அலைச்சல்கள் இருந்துச்சு, அவமானம் இருந்துச்சு, கெட்ட பேர் இருந்துச்சு, அதெல்லாம் இனிமேல் சரியாகக்கூடிய காலகட்டமாக ரிஷபராசிக்கு இருக்குது. கவலைப்படாதீங்க. யோகம் உண்டு, நல்லகாலம் உண்டு, லாபம் உண்டு.
அரசு அரசியல் சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இனிமேல் வந்து மன உளைச்சல் முதல் சரியாகுங்க. டிப்ரெஷன் சரியாகக்கூடிய காலகட்டமாக இருக்குது. சிரத்தையோட பாடுபடுங்க. உங்கள் உழைப்புக்கு ஏற்ற உங்கள் எந்த துறையில் இருக்கீங்களோ மிளிரக்கூடிய அமைப்பு, பிரபலிய யோகத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு ரிஷபராசிக்கு இருக்குது. கவலையை விடுங்க. நீங்கள் இந்த வருடம் கண்டிப்பாக இந்த வழிபாடு எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை பஞ்சபூத தத்துவத்தில் நீர் தத்துவமாக இருக்கக்கூடிய திருவானைக்காவல் விடாதீங்க. அங்கே போய் சிவனை வழிபாடு எடுங்க. அதே போல் அங்கே இருக்க குபேரலிங்கம் அப்படிங்கிற லிங்கத்துக்கு நீங்கள் அபிஷேக பொருள் என்ன வேணுமோ வாங்கி கொடுங்க. விபூதி, பன்னீர், தேன் எது வேணாலும் வாங்கி கொடுத்துட்டு வாங்க. சுண்டைக்காய் வத்தலை அடிக்கடி நீங்கள் உணவில் சேர்த்துட்டே வாங்க. உங்களுக்கு அந்த மனக்குழப்பமும் வயிறு சார்ந்த பிரச்சனைகளும் நீங்கும். தனம் தானியம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு பிறகக்கூடிய அமைப்பில் வேணும் அப்படின்னா சிக்கல் சிங்காரவேலன் ஒரு தடவை போய் விசிட் பண்ணிட்டு வந்துருங்க. அந்த கோயிலுக்கு அபிஷேகத்துக்கு என்ன முடியுமோ ஒரு வஸ்திரம் தானம் பண்ணிட்டு அபிஷேகத்துக்கு வாங்கி முருகனை நல்லா வ- வழிபாடு எடுத்துட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமை போயிட்டு வாங்க அல்லது ஞாயிற்றுக்கிழமை. சிறப்பான ஆண்டாக ரிஷபராசி நேயர்களுக்கு பொன்னும் பொருளும் சேரக்கூடிய அமைப்பாக இருக்கட்டும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.